அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவப் பார்வை. அதிகாரம் எழுபத்தொன்று. குறிப்பு அறிதல். குறட்பா எழுநூற்று எட்டு. தலைமையைச் சேர்ந்தொழுகுவார் தலைவரின் குறிப்பறிந்து நடத்தலின் திறத்தை ஆய்ந்துரைத்த திருவள்ளுவம் தன்னை சேர்ந்தொழுகுவாரின் குறிப்பினையும் தலைமை கூர்ந்தாய வேண்டும் என்று விளிக்கின்றது. மன்னன் தன் குடிகளின் குறை நிறைகளை எவ்வாறு கண்டறிவான்? ஆய்கின்றது குறிப்பு அறிதலின் எட்டாம் குறட்பா. முகம் நோக்கி நிற்க அமையும் அகம் நோக்கி உற்றது உணர்வார் பெறின். சொற்பொருள்: முகம் நோக்கி முகம் பார்த்து நிற்க நின்று கொண்டிருக்க அமையும் போதும் அகம் நோக்கி நெஞ்சத்து குறிப்பை அறிந்து உற்றது நேர்ந்தது உணர்வார் அறிவார் பெறின் நேர்ந்தால். கருப்பொருள்: முகத்தை பார்த்து நின்றாலே போதும் ஒருவனது உள்ளத்தை நோக்கி அதிலுற்றதனை அறிய வல்லாரை பெற்றால். ஒருவனது உள்ளத்தை நோக்கி அதிலுற்றதை உணர வல்லாரை பெற்றால் முகம் நோக்கி நின்றாலே போதும். ஒருவர் மனத்துள் நிகழ்வதை அவர் முகக்குறிப்பால் உணர்ந்து கொள்வாரை பெற்றிருந்தால் அவர் முகம் நோக்கி நிற்றலே பெருமை தரும். ஒருவரின் உள்ள கருத்தை அவரது முகக்குறிப்பினால் அறிய வல்லாரை பெற்றிருந்தால் துன்பப்படுவோர் தன் குறைகளை வாய்விட்டு கூறி இரங்குதல் தேவையற்று போகும். தம் குடிகளின் தேவைதனை அரசு அங்கத்தினர் மூலம் அறிந்து நடப்பவன் மன்னன். மக்களின் தேவைகளை அரசிடம் தெரிவிப்பவர் அமைச்சர். அமைச்சரின் வாயிலாக மக்களின் தேவைகளை அறிந்து அதன் வாயிலாக வரவு செலவு திட்டங்கள் வரையப்படும். துறைசார் அமைச்சர் தம் குறிப்பறிந்து நடப்பதில் ஆட்சியாளரின் ஆளுமை அடங்கியுள்ளது. குடிகளும் கூட அரசாள்வோரின் முன் நின்று தம் தேவைகளை கேட்பதில் தயக்கம் காட்டலாம். யாசிப்பது போல எண்ணி வெட்கி பின்வாங்கலாம். அரசனோ குடிகளின் தோற்றத்தாலும் வாய்ச்சொல்லாலும் உள்ள கிடக்கையின் குறிப்புணர்தலாலும் அவர்களின் நலன் காத்திட முடியும். குறள் கூறும் முகம் நோக்கி நிற்பவர் யாராயினும் உற்றது உணர்வார் எவராயினும் குறிப்பறியும் திறமை உள்ளவரிடத்தில் நம் தேவைகள் நிறைவு செய்யப்படும் என்பதே வள்ளுவ கூற்று. குறையுற்ற குடிகளின் குறிப்பறிதல் தலைமைக்கு வேண்டுவதாகும். குறையுற்ற குடிகளே தம் தலைவன் முகம் நோக்கி நிற்பர். அங்ஙனம் தலைவர் தம் மக்களின் உள்ள குறிப்பை அறிந்து தேவைகளை நிறைவு செய்து வைப்பாரானால் அதுவே தலைமைக்கு பெருமை சேர்க்கும். உள்ள குறிப்பறிய வல்லார் முகம் பார்த்து நின்றாலே போதும் தீர்வு கிடைக்கும்.
முகம் நோக்கி நிற்க அமையும் அகம் நோக்கி உற்றது உணர்வார் பெறின். வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.